ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் வந்து பிஸ்மில்லாபாத் ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன என்னன்றது இப்போ நான் வந்து காட்டுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவை அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் போல் வெந்தயம். அப்புறமா நான் வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன். இது வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். அப்புறமா நமக்கு வந்து என்னென்ன காயெல்லாம் தேவையோ அதெல்லாம் போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம். நான் வந்து பொட்டேட்டோ, கேரட், அவரைக்காய், முருங்கைக்காய் இது மட்டும் இப்போ நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். அதில் எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி, ஒரு காஞ்ச மிளகா, மிளகு, வெந்தயம், கசகசா இது எல்லாத்தையும் இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ இது கூடவே நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காய், தேங்காய் வந்து ரொம்ப ஆட் பண்ணணும் தேவையில்லை, சும்மா ஒரு சில்லு ஆட் பண்ணால் போதும். இப்போ வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இங்கே வந்து மிளகா வத்தல் ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து ஒரு மிளகா வத்தல் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களை இதில் எப்படி மிளகா இருக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதை அப்படியே அதே மிக்சி பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அதே பேனை ஹீட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அதே இதில் ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும்.
ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கடுகு எதுவுமே போடணுன்றது கிடையாது. வெங்காயம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். கேரட் நான் வந்து கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லா காயும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவரைக்காய், பீன்ஸு, உங்களுக்கு என்னென்ன காயெலாம் தேவை இருக்கோ நீங்கள் வந்து எல்லா காயுமே ஆட் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு வந்து முருங்கைக்காய் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து முருங்கைக்காய் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ. நீங்கள் பொட்டேட்டோ வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக வாழைக்காய் எல்லாம் எந்த காய்னாலும் ஆட் பண்ணலாம். நான் வந்து இதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணுறோம். இப்போது இது ஆயிலில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம காய்க்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறோம். நான் வந்து காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் சாம்பார் பொடி, காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். காய்கறிக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த காய் கொஞ்சம் வேகட்டும். நம்ம வந்து ஒரு மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காயெல்லாம் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய், குட்டி நெல்லிக்காய் சைஸாக வந்து ஒரு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். புளி வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம செய்கிற சோறு வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதுக்காக தான் புளி ஆட் பண்ணுறோம். குட்டியாக இவ்வளோண்டு சைஸ் தான் நீங்கள் போட்டாலே போதும். இப்போ அந்த புளி தண்ணியை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த டைமில் நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை மிக்சி பவுலில் மாற்றணும்னா அது வந்து நான் இந்த அளவுக்கு பேஸ்ட்டுமே அரைச்சிருக்கேன். இப்போ இதையுமே வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்துகிட்ருக்கு. அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நான் வந்து ஆல்ரெடி பருப்பு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த கொதிச்ச இதை வந்து இந்த இதில் வந்து நான் மாற்றிக்க போகிறேன். இதை வந்து இப்போ நம்ம பருப்பில் ஊற்ற போகிறோம். இப்போ பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தண்ணி வந்து நிறைய ஆட் பண்ணணும். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டே வந்து சாதம் வந்து வடித்து எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி ஒரு பதத்தில் சோறு வந்து வடித்து எடுத்திருக்கேன். இப்போ சாதம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய தண்ணி இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு இல்லைன்னா சீக்கிரமாக கெட்டியாயிரும். இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து சாதம் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நிறைய வைக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சீக்கிரமாக கெட்டியாயிரும், அதனால் நம்ம வந்து நிறைய தண்ணி வச்சு தான் இது பண்ணணும். சோறு வந்து கொஞ்சம் நல்லா கொலையாகவே ஆக்கிக்கணும். நான் வந்து நல்லா கொஞ்சம் கொலையாகவே தான் ஆக்கியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது வந்து ஒரு 15 to 20 minutes வந்து இந்த சோறும் இந்த இதுவும் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து எந்த அளவுக்கு சாதம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கட்டும். இல்லைன்னா சோறு வந்து கெட்டியாகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இன்னொரு ஒரு சட்டியில் ஆயிலு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு, நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம்.
இப்போ இதெல்லாம் நல்லா கிண்டியாச்சு. இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணோடனே எந்த அளவுக்கு கெட்டியாகிட்டே வருதுன்ட்டு. நம்ம இன்னும் சாப்பிட்றதுக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ள நல்லா கெட்டியாயிடும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை வந்து போடுறோம். இப்போ இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து சூப்பரான நல்லா ஒரு வாசமாக ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு வந்து நல்லா ஒரு பிஸ்மிலாபாத் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து சூப்பரான வந்து ஒரு பிஸ்மிலாபாத் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். வாங்க இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு ரெடி ஆகிருக்கு அப்படின்ட்டு. நான் வந்து காலிஃப்ளவர் ரோஸ்ட் வந்து இதுக்கு வந்து சைடிஷ் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு அப்பளம். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சூடு கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் இதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டாடா, பாய்.